என்னன்னு சொன்னால் பிரேக் சிஸ்டம் தடுப்பு தொகுதி நாங்கள் எல்லா சிஸ்டமும் ஒவ்வொன்ற ஒவ்வொன்றா பார்த்துட்டோம் அதாவது எஞ்சின் எடுத்த மாட்டா ஒரு வாகனத்தினத்தில் வாகனத்தினுடைய இன்ஜின் எடுத்த மட்டும் சொன்னால் அதில் பல சிஸ்டங்கள் ஒரு மனிதனுடைய பல உறுப்புகள் சேர்ந்து தான் அந்த மனிதனை இயக்குது ஒரு குருதி சுற்றோட்ட தொகுதியாக இருக்கட்டும் சமிபாட்டு தொகுதியாக இருக்கட்டும் அல்லது கழிவகற்ற தொகுதியாக இருக்கட்டும் அல்லது நரம்பு தொகுதியாக இருக்கட்டும் அனைத்தையும் சேர்ந்து தான் அந்த மனிதனை இயக்குவது போல அனைத்து தொகுதிகளும் இருக்கும்போது தான் அந்த வாகனம் இயங்குது அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற தடுப்பு தொகுதி நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம் பல தொகுதிகள் இருக்குது அப்போ ஏற்கனவே சொன்னால் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்டிங் சிஸ்டம் உயிர்பிட்டல் தொகுதி வாகனம் போகுது சூடாகும் சூட்டை தணிக்க வேணும் நீரை பயன்படுத்துகிறோம் கூலிங் சிஸ்டம் அந்த உதிரி பகங்கள் உறங்கி மொண்டோட்ட உண்டு உராகி வராமல் தடுக்க வேணும் ஹீட்டை குறைக்க வேணும் உராகி வராமல் தடுக்க வேணும் உராய்வு நிக்கல் தொகுதி லியூப்ரிகேஷன் சிஸ்டம் அதே போன்று எஞ்சின்ல வர பலுவை எஞ்சினில் வார பவரை நாங்கள் வந்து வீலுக்கு கொடுக்கணும் பலு ஊடுகடத்தல் தொகுதி பவர் ட்ரான்ஸ்மிஷன் சிஸ்டம் அது மாதிரி வாகனம் போகுது எங்களுக்கு எல்லாத்தையும் இயக்கிறதுக்கு அதாவது ஃபயரிங் தேவை அப்போ அதுதான் தான் இக்னிஷியன் சிஸ்டம் எரி எரிபட்டல் தொகுதி இக்னிஷியன் சிஸ்டம் அதே மாதிரி எங்களுக்கு ஒளியை கொடுக்கணும் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் அதே மாதிரி அந்த வாகனம் இயங்கி கொண்டு போகுது அதாவது பள்ளத்தில் போகுது மேட்டில் போகுது மற்ற நீங்கள் வாகனத்துக்குள்ளே இருக்கிறீங்க வாகனத்துக்கு பாதுகாப்பை கொடுக்கணும் அவை தானே தாங்க பார்த்தோம் சஸ்பென்ஷன் சிஸ்டம் தொங்கல் தொகுதி வாகனத்தை நாங்கள் கொண்டு போகணும் சைடையை கொண்டு போகணும் நேர்த்தியாக கொண்டு போகணும் ஆகவே வந்து ஸ்டேரிங் சிஸ்டம் சுக்கான தொகுதி வாகனம் போகுது வாகனத்தை நிப்பாட்ட வேணும் அங்கே வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் பிரேக்கை பிடிக்கணும் அதுதான் சொல்கிற பிரேக் சிஸ்டம் தடுப்பு தொகுதி அந்த தடுப்பு தொகுதியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம் இப்போ இந்த தடுப்பு தொகுதியை நாங்கள் எடுத்து வேண்டாம் அதாவது பிரேக் சிஸ்டத்தை எடுத்து வேண்டாம் இந்த பிரேக் சிஸ்டத்தில் நோம்பலாக கதைக்கூட தடுப்பு பிரேக் வாகனத்தை ஸ்லோவாக்குது வாகனத்தை நிற்பாட்டுது எல்லாத்துக்கும் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அதை நாங்கள் பார்க்கக்கூட இந்த தடுப்பு தொகுதியை பார்க்கக்கூட அதை ரெண்டாக பிரிக்கலாம் ஒன்று வந்து இன்டெர்னல் பிரேக் அடுத்தது வந்து எக்ஸ்டர்னல் பிரேக்ன்னு சொல்லுவோம் அதாவது உள்தடுப்பு வெளித்தடுப்பு அந்த இன்டர்னல் பிரேக்ன்றது எஞ்சினுக்குள்ளே வர தடுப்பு அது நாங்கள் வந்து பிரேக் இன்டர்னல் பிரேக் தான் என்னென்னு சொன்னால் ஒரு வாகன போக்குள்ள கிளைச்சால் கொண்டோல் பண்ணுறோம் அது ஒரு இன்டர்னல் பிரேக் அதே போன்று கியரால் கொண்டோல் பண்ணுறோம் பீல்கள் ஒன்றோடு ஒன்று மாற்றப்பட்டு உறைஞ்சப்பட்டு நிற்பாட்டு ஆகவே அதை சொல்கிற ஒரு பிரேக் அது மாதிரி எக்ஸ்டர்னல் பிரேக் நாங்கள் பார்க்கக்குள்ள அதில் பலவையான பிரேக்குகள் இருக்குது முதலாவது வந்து மெக்கானிக்கல் பிரேக் மெக்கானிக்கல் பிரேக்னால் ஒரு ஹேண்ட் ப்ரேக் எடுத்தோம்மாட்டா அது ஒரு மெக்கானிக்கல் பிரேக் ஃபுல் பிரேக் ஹேண்ட் பிரேக் அதே போன்று ரிஸ்க் பிரேக் ட்ரம் பிரேக் மோட்டார் பைக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் வந்து ஒரு மெக்கானிக்கல் பிரேக் அதே மாதிரி ஒயிலை பயன்படுத்துகிறோம் அதுதான் சொல்கிறோம் ஹைட்ரோலிக் பிரேக் ஹைட்ரோலிக் பிரேக் அதே போன்று ஏஆரை பயன்படுத்துகிறோம் காட்டு அதை சொல்கிறேன் ஏஆர் பிரேக் இப்படியெல்லாம் பிரிக்கக்கூட இந்த பிரேக்கை வந்து நாங்கள் பார்க்கக்குள்ள அடிப்படையாக என்ன பிரிக்க மாட்டேன்னு சொன்னால் ஃபுல் பிரேக் பாசல் பிரேக் ரெண்டு பிரிக்கலாம் ஃபுல் பிரேக் என்ன முட்டு முழுதான் நிப்பாட்டுறோம் பானத்தை போய் நிப்பாட்டி ஒரு இடத்தை போய் நிப்பாட்டுறோம் ஒரு இடத்தை அதை சொன்ன ஃபுல் பிரேக் பாசல் பிரேக் பகுதி பகுதியானது அடுத்தது வந்து ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் அவ்வாறு நாங்கள் பார்த்து பெறக்குள்ள இந்த பிரேக் சிஸ்டத்தில் இப்போ தற்போதைக்கு வந்து மிகவும் முக்கியமாக இருக்கிறது வந்து தற்போது பயன்படுத்தப்படுற ஏபிஎஸ் சிஸ்டம் ஏபிஎஸ் சிஸ்டம்ண்டா ஆன்டிலாக் பிரேக் சிஸ்டம் இப்போ வகையான நவீன கார்கள் ஏபிஎஸ் சிஸ்டம் ஏபிஎஸ் உண்டா அது இந்த ஹைட்ரோக்லீக் பிரேக்குக்கும் அந்த ஏ பிரேக்லேயும் கூட எஃபிஷியன்சியை கூட்டுறது எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டம் எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டமூடாக அந்த எஃபிஷியன்சியை கூட்டுறது தான் நாங்கள் வந்து சொல்கிறோம் என்னென்னு சொன்னால் ஏபிஎஸ் ஆண்டிலாக் பிரேக் சிஸ்டம்ட்டு சொல்கிறோம் ஏபிஎஸ் சிஸ்டம்ட்டு அதே மாதிரி இப்போ பார்த்தோம்ட்டா வாகனங்களில் எலக்ட்ரானிக் பிரேக் வந்துருக்குது அந்த எலக்ட்ரானிக் ஊடாக அந்த வாகனங்களை எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டம் ஊடாக அந்த தடுப்பு தொகுதி இயக்கப்படுது இந்த புது வாகனங்களில் வருது அதை விட இன்னும் மண்ட் இப்போ பார்த்தோன்னா எக்ஸ்கோஸ் இப்போ நாங்கள் வாகனத்தில் வர நம்மளோட கழிவு புகைகள் அல்லது அதில் வெப்பம் அதை கழிவு எடுத்து கழிவெடுத்து எக்ஸ்கோஸ் கேஸ் எடுத்து அதன் ஊடாக அந்த வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து அதில் ஹீட் இருக்குது அதாவது பார்த்தோம்னா அந்த எக்ஸோல் வந்து ஹீட் வரும் இப்போ பொதுவாக இருந்து ஒரு வாகனம் இறங்குது இறங்கக்கூட அது மெல்ல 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 இறக்கலாம் அதுக்கு அந்த எக்ஸோஸ் பிரேக் வந்து பயன்படும் அப்போ அவ்வாறான சிஸ்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குது ஆகவே பிரேக் நாங்கள் பார்க்கக்கூடாது இன்டர்னல் ப்ரேக் எக்ஸ்டர்னல் பிரேக் திரும்ப நாங்கள் என்ன படித்தோம் மெக்கானிக்கல் பிரேக் ஹைட்ராலிக் பிரேக் ஏ பிரேக் என்ன சொன்னோம் வந்து ஹேண்ட் ப்ரேக் டிஸ்க் பிரேக் ட்ரம் பிரேக் அதோட சேர்ந்து ஏபிஎஸ் அண்ட்லாக் ப்ரேக் சிஸ்டம் அதோடு வந்து எலக்ட்ரானிக்ஸ் பிரேக் என்று சொல்லி நாங்கள் பார்த்துருக்கிறோம் தான் சொல்ற தடுப்பு தொகுதி உண்டு இந்த தடுப்பு தொகுதியான என்னக்கு பயன்படுத்தப்படுது வாகனத்தை முத்தாக நிப்பாற்றுறதுக்கு பாஷியலாக நீப்பாற்றுறதுக்கு அல்லது ஒரு இடத்தை கொண்டு நிப்பாட்டி போட்டு ஹேண்ட் பிரேக்கர் போட்டு அந்த வாகனத்தை நிப்பாற்றுறோம் இதை தான் சொல்ற தடுப்பு தொகுதி அண்டு ஆகவே வாகனம் இயங்கி கொண்டிருக்க தடுப்பு தொகுதி அப்போ இதுதான் வந்து தடுப்பு தொகுதி இதில் பல பாகங்கள் இருக்குது அந்த பாகங்களை அந்த ஒவ்வொன்ற ஒவ்வொன்றா பாகம் இதுதான் தடுப்புத் தொகுதி Today, we I discuss about the brake system. When we consider the brake system, that is, we have already discussed about so many systems that, that our system is a start starting system, electrical system, ignition system, power transmission system, steering system, suspension system, lubrication system, cooling system. These are the systems. When we, when we consider the human, there are a lot of um, system in the human for example um, um, one by one we can tell about the what are the system in the um, human like a way there is a system for the engine when the all the systems are okay only all the systems are working only the, um, the vehicle will be moved because the basically we are giving the air fuel mixer the air fuel mix fire as a result of the fire it is producing the gas force as a result of the force that the wheel will be rotating. Therefore, only we are using for the um, uh, suspend um, uh, the power transmission system. Where the power is started, that is inside the engine, inside the combustion chamber. How it is that the um, piston is moving up and down inside the cylinder. There are so many stroke: intake stroke, suction stroke, suction stroke, and uh, power stroke, compression stroke, exhaust -co stroke. Then there is other firing order. There is a firing order for the engine. If it is both cylinders of one, three, four, two. If it is a sixteen engine, one by three six two four. There is a firing according to the firing order, the engine will be worked. Therefore, we have to do the. We have to transmit the power to the wheel. Therefore, only we are using the uh, uh, other then uh, engine. Again, it is a clutch, and again it is a engine flywheel clutch. Again, it's the gear gear. Again, it's the um, uh, universal joint. Again, it's the, um, uh, the universal joint. Again, is the shaft. Again, it's the universal joint. Again, it's the wheel. Therefore, the power is transmitted from the engine to the um, uh, engine to the differential. First one is the engine. Second one is the uh, play, play wheel. Again, the clutch, gear, universal joint, propeller shaft. Again, the universal joint. Again, the differential. Again, the axle. It is a power is transmitted from one point from the engine to the tire. This is called the power transmission system. Like here, there is a system is the brake system. When we consider the brake, we can divide it basically into two. One is the internal brake, external brake. Internal brake means, for example, internal brake means there is a brake. That brake is working according to the friction. According to the friction, that is a internal brake. For example, friction means um, inside the engine there is a friction. Normally we are controlling the vehicle by using the clutch. By using the gear, these, these two, there is a friction. Therefore, that also one side of, one type of the brake system. It is inside. Uh, it is a um, uh, internal brakes. When we consider the external brake, there is a mechanical brake. When we consider the mechanical brake, there is a hand brake, a disc brake, a drum brake like that. There is another brake is called uh, hydraulic brake. Then there is a other brake is called the air brake. Hydraulic brake they are using the oil. You know, air brake they are using the air, rather than that there is other brake is called ABS system. ABS mean anti-lock brake system. The new new vehicle all the vehicle have the anti-lock brake system. How it is? Anti-lock brake system is there the system for the hydraulic brake and the um, air brake. By the you by the way by the by using the anti-lock brake system, the efficiency is more for the um, air cooling um, air brake and the hydraulic brake. Therefore, anti-lock brake system is to give the efficiency or the supported to the um, air brake and the um, air brake and the um, this one air brake and the um, uh, hydraulic brake air brake and the hydraulic brake therefore there is a mechanical brake air brake hydraulic brake by using the air brake and the hydraulic brake there is a anti-lock brake system rather than that there is a now there is a electronic brake Electronic brake system that electronic brake system is there by using by control the, by control the electronics um, components electronic circuit according to the uh, mechanical and the electrical um, efficiency. Mechanical and electrical efficiency. When we consider that now, now there is one other brake also we can tell that for example is the exhaust gas, exhaust gas have means it have a heat. Therefore, that exhaust gas also using by to control them uh, by using the brake. How it is? If we are the up countries. We are every time we are slowly we are uh, pushing the brake. That time the exhaust brake will be work. Exhaust gas will be work. Therefore, when we consider about the um, brake system, therefore we have full brake, fully we are brake and partial brake. Partially there is a brake again there is when we want to park the vehicle we are parking the vehicle again we, we are doing that. we are pushing to the hand brake the hand brake is a mechanical brake disc brake is a mechanical brake and the drum brake is the mechanical brake the disc brake and the drum brake mostly using for this uh, motorbike you probably know that um, uh, not only motorbike in the vehicle you use it. Um, then there is according to the brake system there is a brake system basically we can divide it ஒன் இஸ் த இன்டர்னல் பிரேக் எக்ஸ்டர்னல் பிரேக் எகைன் மெக்கானிக்கல் பிரேக் ஹைட்ரோலிக் பிரேக் ஏ பிரேக் ராதர் தேன் டெட் ஆன்ட்லாக் பிரேக் சிஸ்டம் ஏபிஎஸ் பிரேக் எலக்ட்ரானிக் பிரேக் எகைன் த எக்ஸ்கோ பை யூஸிங் த எக்ஸ்கோஸ் கேஸ் தியர்ஸ் த பிரேக் திஸ் ஆர் த சிஸ்டம் ஆஃப் த இன்ஜின் நாங்கள் தொடர்ந்து அடுத்த லெசனில் அடுத்த சிஸ்டத்தை பார்ப்போம்